மீண்டும் மோடியை சீண்டிய திருமாவளவன், கொந்தளித்த அண்ணாமலை, வட்டியும் முதலுமாக திருப்பி கொடுத்த செருப்படி பதில். அண்ணாமலை வெளியிட்ட ஆதார வீடியோவால் வசமாக மாட்டிக்கொண்ட mk.stalin. வணக்கம் நண்பர்களே. திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் பாஜகவுக்கு எதிரான அரசியலை தீவிரப்படுத்தியுள்ளார்கள். குறிப்பாக தேர்தல் நெருங்கிக் கொண்டிருப்பதால் தமிழ்நாட்டில் உள்ள பாஜக எதிர்ப்பு ஓட்டுகளை ஒட்டுமொத்தமாக திமுக கூட்டணி பக்கம் இழுக்க வேண்டும் என்பதற்கான வேலைகள் தொடங்கப்பட்டுள்ளன. அதனால்தான் தமிழ்நாட்டில் கடந்த இருபது ஆண்டுகளாக சிறப்பு வாக்காளர் திருத்தம் நடைபெறாமல் தற்போது நடைபெறுவதற்கும் அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். முக்கியமாக தங்களது போலி வாக்குகள் முடிவுக்கு கொண்டு வரப்படும் என்பதனால் mk.stalin உள்ளிட்ட திமுக கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் கடும் பதட்டமடைந்துள்ளார்கள். இந்த நேரத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பீகாரில் தேர்தல் பிரச்சாரம் செய்த பிரதமர் மோடி, தமிழ்நாட்டில் உள்ள திமுகவினர் பீகார் மக்களை தவறாக சித்தரிக்கிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள் என்று ஒரு கருத்து வெளியிட்டு இருந்தார். ஆனால் அப்படி அவர் ஒரு பேசியதை அடுத்து முதலமைச்சர் mk.stalin தனது எக்ஸ் பக்கத்தில் ஒட்டுமொத்த தமிழர்களையும் மோடி இழிவுபடுத்துகிறார் என்று ஒரு பொய்யான தகவலை பதிவிட்டார். ஆனால் அவர் சொன்னது திமுகவினரை தான், திமுகவின் தலைவர்கள் பீகார் மக்களை மேடைகளில் எப்படியெல்லாம் தவறாக பேசுகிறார்கள் என்பதைத்தான் கூறியிருந்தார். ஆனால் அவர் தங்களை விமர்சனம் செய்ததை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் விமர்சனம் செய்தது போன்று மாற்றி பதிவு வெளியிட்டு சர்ச்சையை ஏற்படுத்தினார் mk.stalin. அவரை போலவே திருமாவளவனும் மோடியின் பேச்சை தவறாக வெளியிட்டு அடுத்த சர்ச்சையை கொளுத்தி போட்டு வருகிறார். ஏற்கனவே விடுதலை சிறுத்தை கட்சியின் திருமாவளவன் தொடர்ந்து பிரதமர் மோடி அண்ணாமலையை சீண்டி கொண்டே வருகிறார். கடந்த சில வாரங்களுக்கு முன்புதான் வழக்கறிஞரின் ஸ்கூட்டர் மீது தனது காரை கொண்டு இடித்ததோடு அவர் மீதும் விசிகா ரவுடிகளை வைத்து தாக்கினார் திருமாவளவன். அதையடுத்து விசிகா ரவுடிகளும் மோடி தமிழ்நாட்டுக்கு வரும்போது அவரது காரை நாங்கள் மறிப்போம் என்று கூறுகிறார்கள். அதோடு ஸ்கூட்டரில் திருமாவளவன் கார் இடித்த வீடியோவை அண்ணாமலை வெளியிட்டதையும் சிறுத்தை கனி என்பவர் மோசமான வார்த்தைகளால் விமர்சித்தார். தேர்தல் நேரத்தில் அண்ணாமலை உள்ளிட்ட பாஜகவினர் தலித் ஏரியாவில் வந்து ஓட்டு கேட்டால் செருப்பால் அடிப்போம் என்று கூறியிருந்தார். அந்த வீடியோ வெளியானதை அடுத்து ஒட்டுமொத்த பாஜகவினரும் கொந்தளித்தார்கள். இதை பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை கடுமையாக எதிர்த்ததோடு விசிகவினர் ஒரு அடி அடித்தால் பதிலுக்கு இரண்டு அடி கொடுப்பேன் என்று பதிலடி கொடுத்திருந்தார். அதன் பிறகு தொடர்ச்சியாக அண்ணாமலையை திருமாவளவன் விமர்சித்து வந்தார். அதோடு பாஜக நிர்வாகிகளும் விசிகா ரவுடிகளுக்கு தக்க பதிலடி கொடுத்தார்கள். அந்த முதல் தற்போது அடங்கியுள்ள நிலையில் பீகாரில் பிரதமர் மோடி பேசிய விவகாரத்தையும் தற்போது மீடியாக்களில் தவறுதலாக விமர்சனம் செய்து வருகிறார் திருமாவளவன். அதாவது பாஜகவையும் ஆர் எஸ் எஸ் நாங்கள் விமர்சித்து அரசியல் செய்தால் ஒட்டுமொத்த இந்துக்களுக்கு எதிராகவும் நாங்கள் பேசுவதாக இந்துக்களை எங்கள் மீது திருப்பி விடுகிறார்கள். அதோடு பீகாரில் பிரதமர் பேசும்போது தமிழ்நாட்டில் பீகார் மக்கள் அவமானப்படுத்துவதாக பேசினார். திமுகவினர் அவமானப்படுத்துவது போன்று அவர் பேசவில்லை என்று கூறியிருக்கிறார். பீகாரில் தாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இது போன்று பிரதமர் மோடி பேசுகிறார். தேர்தல் வெற்றிக்காக இப்படி பேசுவது அவரது வாடிக்கையாகிவிட்டது. இதே போல்தான் முன்பு ஒடிசா மாநிலத்தில் ஐ ஏ எஸ் ஆக இருந்த ஒரு தமிழனை சுட்டிக்காட்டி ஒடிசாவை ஒரு தமிழன் ஆள அனுமதிப்பீர்களா என்று அந்த மக்களை பார்த்து கேட்டார் மோடி. அந்த அளவுக்கு ஒரு தமிழ்நாட்டு ஐ ஏ எஸ் அதிகாரியை ஒடிசாவில் முதலமைச்சர் ஆகிவிடக் கூடாது என்று அதை அரசியலாக்கினார். தமிழ்நாட்டுக்கு வந்தால் தமிழின் பெருமை பேசும் மோடி பாரதியாரின் கவிதை பேசுகிறார், திருவள்ளுவரின் திருக்குறளையும் மேற்கோள் காட்டுகிறார். அதோடு தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஜாதிக்கும் தனி தனி பெருமை இருப்பதாகவும் பிரதமர் மோடி, அமித்ஷா என அனைவருமே மேடைகளில் பேசுகிறார்கள். இப்படி தமிழ்நாட்டில் தமிழர்களின் பெருமையை பேசுபவர்கள் ஒடிசாவில் போய் ஒரு தமிழர் ஒடிசாவின் முதலமைச்சர் ஆவதா என்று பேசுகிறார். இதை வைத்து பார்க்கும்போது பிரதமர் மோடி வாக்கு வங்கிக்கான யுக்திகளை மட்டுமே பயன்படுத்துகிறார். மக்கள் மத்தியில் பாகுபாடுகளை உருவாக்குகிறார்கள். ஒரு நாட்டின் பிரதமரின் அணுகுமுறை இப்படி இருப்பது எங்களுக்கெல்லாம் அதிர்ச்சி அளிக்கிறது என்று பிரதமர் மோடி தமிழ்நாட்டிற்கு மட்டும் தமிழர்களுக்கு ஆதரவாகவும் வெளி மாநிலங்களில் தமிழர்களுக்கு எதிராக இருப்பது போன்று பேசியுள்ள திருமாவளவன், அவர் தமிழ்நாட்டில் உள்ள திமுகவினர் பீகார் மக்களை அவமானப்படுத்துவதாக விமர்சனம் செய்ததை ஒட்டுமொத்த தமிழர்களையும் விமர்சனம் செய்ததாக மு க ஸ்டாலினை போன்று தானும் மாற்றி பேசியிருக்கிறார். இதற்கு தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை உடனடியாக சரியான பதிலடி கொடுத்திருக்கிறார். அது குறித்து அண்ணாமலை வெளியிட்டுள்ள செய்தியில், பிரதமர் மோடி அவர்கள் பீகார் மாநிலத்தில் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்ட போது தமிழ்நாட்டு மக்களை எல்லாம் இழிவுபடுத்திவிட்டார் என்பது போன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின், திருமாவளவன் உள்ளிட்டோர் செய்தி வெளியிட்டு வருகிறார்கள். ஆனால் பிரதமர் மோடி பீகாரிலிருந்து தமிழ்நாட்டு வேலையை செய்ய சென்றுள்ள மக்களை தமிழ்நாட்டில் உள்ள டிஎம்கே தலைவர்கள் அவமானப்படுத்துகிறார்கள் என்றுதான் பேசியிருக்கிறார். அது குறித்த வீடியோவை நான் எனது இணைய பக்கத்தில் வெளியிட்டு உள்ளேன். ஆனால் மு க ஸ்டாலின், திருமாவளவன் போன்றவர்கள் அதை மறைத்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் பீகாரியர்களை இழிவுபடுத்துவதாக மோடி பேசியது போன்ற பொய்யான பரப்புரைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள் என்று கூறியுள்ள அண்ணாமலை, மோடி பேசிய வீடியோவை சமூக வலைதளத்தில் வெளியிட்டு ஹிந்தி சப்டைட்டிலுடன் போட்டுள்ளேன். அதை கேட்டு அனைவரும் தெரிந்து கொள்ளுங்கள். மேலும் திமுகவின் எம்பியான தயாநிதி மாறன், பொன்முடி, ஆ ராசா என பலரும் பான்பிராக் வாயன்கள், டாய்லெட் கட்டுபவன், பானிபூரி விக்ரம, ஹிந்தி படித்தால் பெரியாளாக முடியாது, பானிபூரி தான் விற்க முடியும் என்று பல திமுகவினரும் மேடைகளில் பேசினார்கள். அது குறித்த வீடியோக்களை கூட தற்போது என்னுடைய சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளேன். இப்படி வயிற்று பிழைப்புக்காக வந்த பீகார் மக்களை திமுக தலைவர்கள் அவமானப்படுத்தியதைத்தான் பிரதமர் மோடி டிஎம்கே தலைவர்கள் பேசி வருவதாக குறிப்பிட்டிருக்கிறார். அப்படி அவர் திமுகவினர் பேசியதை இவர்களோ ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் பிரதமர் மோடி இழிவுபடுத்துவது போன்ற ஒரு பொய்யான பரப்புரையை செய்கிறார்கள். அதுவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினே செய்கிறார். பொய்யை மட்டுமே இவர் பிரதானமாக கொண்டு அரசியல் செய்கிறார் என்பதற்கு இந்த ஒரு உதாரணமே போதும். பிரதமர் மோடி பேசிய வீடியோவை நான் வெளியிட்டுள்ளேன். அப்படி இருக்கும்போது அவர் ஒட்டுமொத்த தமிழர்களையும் பேசினார் என்பதற்கான ஆதாரத்தை திமுக வெளியிட முடியுமா என்று கேள்வி எழுப்பியிருக்கும் annamalai, thirumavalavan போன்ற ஜாதி கட்சியினர் பிரதமர் மோடி குறித்து தவறாக பேசுவதை இத்துடன் நிறுத்திக் கொள்ள வேண்டும். பாஜக தங்களை விமர்சித்தால் ஒட்டுமொத்த இந்துக்களையும் விமர்சித்ததாக அனைவரும் குரல் கொடுப்பதாக கூறுகிறார் திருமாவளவன். ஆனால் திமுக, விசிக மற்றும் அவர்கள் கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சி தலைவர்களுமே இந்துக்களுக்கு எதிராகத்தான் பேசுகிறார்கள். அதே சமயம் சிறுபான்மையினருக்கு ஆதரவாக பேசுகிறார்கள். இது அனைத்து மக்களுக்கும் தெரியும். அனைவருக்கும் பொதுவான அரசியல் செய்வதாக இருந்தால் அனைத்து மக்களுக்கும் இவர்கள் பொதுவாக பேச வேண்டும். இந்துக்களை மட்டும் இழிவுபடுத்தினால்தான் பாஜக அதற்கு எதிராக குரல் கொடுக்கிறது. அந்த வகையில் இந்திய அளவில் இந்துக்கள் மட்டுமின்றி அனைத்து மதங்களை சார்ந்த மக்களுக்கும் ஆதரவான ஒரு கட்சியாக பாஜக தான் செயல்பட்டு வருகிறது. அனைத்து கட்சிகளும் இந்துக்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தும் போது அவர்களை எல்லா தருணத்திலும் பாஜக தான் பாதுகாத்து வருகிறது. இதே திருமாவளவன் என்றைக்காவது இந்துக்களுக்கு ஆதரவாக பேசியிருக்கிறாரா? அவர் தலித்களுக்கு ஆதரவாக கூட பேசியதில்லை. இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாகத்தான் பேசிக்கொண்டு வருகிறார். அதோடு முதலமைச்சர் mk.stalin என்றைக்காவது இந்து பண்டிகை நாட்களில் வாழ்த்து சொன்னதுண்டா? ரம்ஜானுக்கும் கிறிஸ்துமஸுக்கும் தான் சொல்லுவார். ஆனால் இன்னொரு பக்கம் நான் அனைத்து மக்களுக்கும் பொதுவான முதலமைச்சர் என்று கூறுவார். அப்படி என்றால் இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்ல வேண்டியதானே? இதிலிருந்து அவரது இந்து எதிர்ப்பு அரசியல் வெளிப்படையாகவே தெரிகிறது. இப்படி செய்யும் இவர்களை எப்படி இந்து மக்கள் நம்புவார்கள்? ஆனால் பிரதமர் மோடியோ இந்து, கிறிஸ்துவ, முஸ்லிம் என அனைத்து மக்களுக்கும் வாழ்த்து சொல்கிறார். அனைவருக்கும் பொதுவான பிரதமராக இருக்கிறார். அதனால் பிரதமர் மோடியை மத ரீதியாக விமர்சிப்பதற்கு மு க ஸ்டாலினுக்கும் திருமாவளவனுக்கும் எந்த அருகதையும் இல்லை என்று annamalai சரியான பதிலடி கொடுத்திருக்கிறார்.
கோவை vaishnaviக்கு தவெக நிர்வாகி விடுத்த கொலை மிரட்டல். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்குவதற்கு காரணமான பல நிர்வாகிகளில் கோவையைச் சேர்ந்த இருபது வயது vaishnavi குறிப்பிடத்தக்கவர். இவர் விஜய் கட்சி தொடங்கியதிலிருந்தே தொடர்ந்து அந்த கட்சிக்கு ஆதரவான செய்திகளை சோசியல் மீடியாவில் வெளியிட்டு வந்தார். ஆனால் ஒரு கட்டத்தில் இவரை சமூக வலைதளங்களில் போஸ்ட் போடக்கூடாது என்று விஜய் தடை போட்டுவிட்டார். அதனால் அந்த கட்சியிலிருந்தே அவர் வெளியேறி தற்போது திமுகவில் இணைந்திருக்கிறார். அதையடுத்து விஜய்க்கு எதிரான கருத்துக்களை இவர் சோசியல் மீடியாவிலும் வெளியிட்டு வருகிறார். குறிப்பாக கரூர் சம்பவம் குறித்து விஜயை நோக்கி கடுமையான கேள்விகளை எல்லாம் எழுப்பியிருந்தார் இந்த vaishnavi. இதனால் சோசியல் மீடியாவில் விஜய் கட்சியினருக்கும் இவருக்கும் இடையே கடுமையான மோதல் போக்கு நீடித்து வந்தது. இந்த நிலையில் vaishnaviக்கு தமிழக வெற்றி கழகத்தைச் சார்ந்த கார்த்திக் என்பவர் சோசியல் மீடியாவில் பகிரங்கமாக கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார். குறிப்பாக சில பெண்களை பார்த்தால் மட்டும் கண்ட துண்டமாக வெட்டி கொலை செய்ய வேண்டும் என்று தோன்றும் என அவர் ஒரு பதிவு போட்டிருந்தார். இந்த பதிவு வைரலானதை அடுத்து அவர் மீது காவல் நிலையத்தில் புகார் அளித்தார் vaishnavi. அதையடுத்து இன்று தமிழக வெற்றி கழகத்தைச் சார்ந்த கார்த்திக்கை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த vaishnavi செந்தில் பாலாஜி மூலம் திமுகவில் இணைக்கப்பட்டவர் என்பதால் தனது பின்னணியில் உள்ள காவல்துறையினர் மூலம் விஜய் கட்சியின் கார்த்திக்கை அவர்கள் கைது செய்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.